ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, யாருக்காகவும் உங்களை நீங்கள் மாற்றிக்காதீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தாங்க இருக்குது, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஏன் நான் இதை பற்றி பேசுகிறேன், எதுக்காக அப்படின்னா, நம்மளுக்கு யாராவது பிடிக்கல அப்படிங்கும்போது, நம்மளை யாராவது விரும்பலை அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே நம்ம என்ன யோசிப்போம், நம்ம ஏதாவது நம்மளை மாற்றிக்கணுமா அப்படின்னு சொல்லி தான் யோசிப்போம். அதுக்காகத்தாங்க இந்த பதிவு. அப்படியே விநாயகர் சதுர்த்தி வந்ததுனால நாங்கள் வெளியில் கடைக்கு போயிருந்தப்போ இந்த விநாயகர் சிலையெல்லாம் பார்த்தோங்க. அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு எடுத்துகிட்ருக்குறேங்க. இந்த விநாயகரையெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கே ஒரு நல்ல ஒரு உணர்வு தோணுச்சுங்க. மனம் செம்மையானால் மந்திரமும் தேவையில்லை அப்படின்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனசே கொஞ்சம் தூய்மையான மாதிரி ஒரு ஒரு உணர்வு கிடச்சிதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் அது வந்து எனக்கு கோயிலுக்கு போகும்போது அதெல்லாம் கிடைக்கும். இன்றைக்கி இந்த சிலையெல்லாம் பார்க்கும்போது கிடச்சிது. உங்களுக்கும் இந்த மாதிரி உணர்வுகள் ஏதாவது தோணி இருக்குதா அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்மளை விரும்பாதவங்களை பற்றி யோசித்து யோசித்து நம்ம நம்ம என்ன செய்யலாம், நாம் என்ன மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுவோம். அப்படி யோசனை பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு முட்டாள்தனமான காரியம் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். இது ஏன் அப்படிங்கிறத ஒரு கதை மூலியமாக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒருத்தர் வந்து போய் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆலமரத்தை பார்க்குறாருங்க. ஒரு பெரிய ஆலமரத்தை பார்க்குறாரு. அதை பார்க்கும்போது அவருக்கு வந்து ஒரே வியப்பாக இருக்குது, இவ்வளோ பெரிய ஆலமரமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் அந்த ஆலமரத்தில் இருக்கிற அந்த சின்ன பழத்தை பார்க்கும்போது அவருக்கு ஒரு யோசனை தோணுது. இவ்வளோ பெரிய ஆலமரத்தில் இவ்வளோ சின்னதாக இருக்குதே பழம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணுறாரு. கொஞ்ச நேரத்தில் அவருக்கு தூக்கம் வந்துடுது. அந்த ஆலமரத்துக்கு கீழேயே படுத்து தூங்கிடுறாரு. தூங்கி அவர் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பழம் ஒன்று அவர் மேலே விழுது. திடீர்னு தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிடுறாரு. அப்போ தான் நினைக்கிறாரு, நல்ல வேளை இதில் ஒரு பூசணிக்காய் மாதிரி பெரிய பழம் இருந்ததுன்னா நம்ம நிலமை என்ன ஆயிருக்கும் அப்படின்னு. கடவுள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தையுமே அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாரு அப்படிங்கிறது அவருக்கு அப்போ தாங்க புரியுது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூஸுக்காக தான். ஒவ்வொரு மனுஷங்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் தான் பிறந்திருக்கிறோம், ஒவ்வொரு காரியத்துக்காகத்தாங்க பிறந்திருக்கிறோம். அதனால நீங்கள் யாருக்காகவும் உங்களை மாற்றிக்கக்கூடாது. அதுவே இன்னொரு கதை ஒன்று இருக்குங்க. சிங்கம் சிங்கம் வந்து மயில் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டுச்சாமாங்க. மயில்கிட்ட போய் கேட்டால் மயில் பயத்தில் நம்மளை சாப்பிட்ருவாங்க அப்படிங்கிற பயத்தில் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சுங்க. அப்புறம் யோசிச்சு பார்த்த சிங்கம், நம்ம கர்ஜிக்கிறதுனால தான் இந்த மயிலுக்கு வந்து நம்மளை பிடிக்காம போகுது அப்படின்னு சொல்லி கர்ஜிக்கிறத நிறுத்திடுச்சாமாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் அங்கே காட்டுக்குள்ளே இருந்த விலங்குகள் எல்லாமே சிங்கத்தை பார்த்து கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் கேலி பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க.
பொறுத்து போன சிங்கம் கடைசியில் கர்ஜ அது அதோட கர்ஜனையை அது வெளிப்படுத்திருச்சுங்க. அது வெளிப்படுத்தும் போது காடே அலறி போச்சு. எல்லா மிருகங்களும் போய் பயந்து பதுங்கிருச்சு. அந்த அளவுக்கு அதோட கர்ஜனை இருந்ததுங்க. அந்த மாதிரி தாங்க நம்மளோட இயல்பை நாம் வந்து இழந்துட்டோம் அப்படின்னாவே அது வந்து நம்மளோட சுய மதிப்பையும் சேர்ந்து பாதிக்குங்க. நம்மளோட தன்னம்பிக்கையும் சேர்ந்து பாதிச்சிரும். அதனால் யாருக்காகவும் உங்களை நீங்கள் மாற்றிக்காதீங்க. இங்கே கஷ்டம் வரும்போது தாங்க உறவுகள் வந்து ஒரு விஷயத்தை நம்மளுக்கு ஞாபகப்படுத்துவாங்க. அது என்ன தெரியுங்களா? எப்போவுமே உனக்கு நீ தான் துணை அப்படிங்கிறத, அதாவது நம்மளுக்கு நாம தான் துணை அப்படிங்கிறத கஷ்டம் வரும்போது தாங்க இந்த உறவுகள் நம்மளுக்கு காட்டி கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் யாருக்காகவும் உங்களை நீங்கள் மாற்றிக்காதீங்க. அப்படி நீங்கள் மாற்றிக்க வேண்டிய சூழ்நிலையை யாராச்சும் உருவாக்குனாங்க அப்படின்னா அவங்களோட நட்பை துண்டிச்சிருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்கள் நீங்களாக இல்லாமல் யாரு கூடயும் யாருக்கும் எந்த நல்லதும் செஞ்சிட முடியாது. அப்புறம் மற்றவங்களுக்காகவும் எது எதுக்காகவும் நாம் எவ்வளவோ நேரத்தை செலவிடுறோங்க. நான் உங்களுக்காகவும் கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. ஒரு மணி ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோவாவது உங்களோட முன்னேற்றத்துக்காகவும் உங்களோட செயல்களுக்காகவும் நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுக்காகவும் கொஞ்சம் யோசனை பண்ணி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்க. உங்கள் உணர்வுகளுக்கு நீங்களே மதிப்பு கொடுக்க பழகுங்க. மற்றவங்களுக்காக நம்மளை மாற்றிக்க மாற்றிக்கணுங்கிற அந்த யோசனையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் முன்னேற்றத்துக்காக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. அப்படி நீங்கள் யோசித்து உங்களுக்காக நீங்கள் ஒரு சின்ன செயல்களை செஞ்சால் கூட அதில் ஒரு நல்ல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. உங்கள் முகமே வந்து பொலிவோடு காணப்படுங்க. முகமே வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக மாறிடுவீங்க. இனிமேல் யாருக்காகவும் உங்களை மாற்றிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செஞ்சு முன்னேறுங்க. உங்கள் உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பளிங்க. இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்துக்காகத்தாங்க பிறந்திருக்கிறோம். உங்களோட இது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வெள்ளை மனது PushpaRajendran. Thank you. Bye.